நிறைய Stocks வச்சுருந்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோவில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து குறையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக எங்களோட கால்ஸ்லாம் வந்து எல்லா கால்ஸுமே வந்து பர்ஃபெக்டாக போனதில்லை. சரி சார், ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் உள்ள கால், ஒரு நெகட்டிவ் கால் கொடுங்க சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா I am very open to share. Fixed டெபாசிட்டில் போட்டால் நமக்கு வந்து 7% வருது. அந்த 7% வந்து டேக்ஸபிள். 50 லேக்ஸ்க்கு மேலே என்னோட சேலரி இருக்குது அப்படின்னாக்க அந்த 7%க்கு மட்டும் நான் டேக்ஸ் கட்டினா பத்தாது, அதுலேயே ஒரு 33% போயிடும், 2-2.25% போயிடும். 50 லேக்ஸுக்கு மேலே இருக்கிறதுனால நான் 10% சர்ச்சார்ஜ் வேறு கட்டணும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு நெட்டாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 4% வந்தால் 4-4.5% வந்தாலே பெரிய விஷயம். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை நீங்கள் வந்து அந்த ப்ராசஸ் பேஸ்டாக நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது வந்து நாங்கள் ஜென்ரலாக நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு accessibility to the fund management team இருக்கான்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஐசிஐசிஐயாக இருந்ததுன்னா அவங்க எத்தனை how frequently they are coming to Chennai, அவங்க எத்தனை தடவை மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, அவங்க ப்ராசஸ் பற்றி பேசுகிறாங்களா, இது வந்து பார்ப்போம். வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க இப்போ பாம்பேயில் most of the fund management companies, for example சுந்தரம்னு எடுத்திங்கன்னா அவங்க வந்து ஒயிட்ஸ் ரோடில் இருக்காங்க, மவுண்ட் ரோடில், like Whites Road and Mount Road, அந்த மவுண்ட் ரோடில் இருக்காங்க. எங்களுக்கு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் டீமோட ஆக்சஸ் இருக்கான்றது பார்ப்போம். அதே மாதிரி தேவைப்படுதுன்னா பாம்பேக்கு கூட நாங்கள் போய் பார்த்துட்டு அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் அவங்க எப்படி செலக்ட் பண்ணுறாங்க Stocks அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து செக் பண்ணிட்டு வருவோம். ஸோ உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா நீங்கள் வந்து பண்ணணும், do it your செல்ஃபில் பண்ணுறீங்கன்னா உங்களால் நீங்கள் போய் பண்ணுறதுக்கு ஆன வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நாங்கள் வந்து ஒரு AMC select பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டோட ப்ராசஸ், இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டோடைய டீம் ஆக்சஸ், ஃபண்ட் மேனேஜர் எப்படி சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த மூணுத்தையும் பார்த்துட்டு தான் ஒரு ஷார்ட் லிஸ்ட் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து நாங்கள் சூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ AMCயை நம்ம வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபண்டு சைஸ்ன்னு சொல்லி சொன்னேன். யார் யாரெல்லாம் வந்து ஒரு 50,000 கோடி, 60,000 கோடி, 70,000 கோடி அந்த மாதிரிலாம் யார் நிறைய வச்சுருக்காங்களோ அந்த ஃபண்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். லார்ஜ் கேப் பொறுத்தளவுக்கு, large cap and flexi cap பொறுத்தளவுக்கு. இதே வந்து ஒரு மிட் கேப்பாக இருக்கும்போது இப்போ HDFC mid cap opportunities அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபண்ட் சைஸ் தான் இருக்கிறதுலே அந்த கேட்டகரியிலே ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ இப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா once again the same principle தான். நான் வந்து ஒரு சின்ன சைஸாக இருக்குது, ஒரு 5000 கோடி இருக்குது, 4000 கோடி இருக்குது, 5000 கோடி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அந்த ஃபண்டை வந்து அந்த ஃபண்ட் மேனேஜரால் ஈஸியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து ஒரு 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 லெட்டஸே ஒரு 50 ஸ்டாக் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து 5000 கோடி இருக்குது, 50 ஸ்டாக் பில்ட் பண்ணணும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 2%, 2%ங்கையில் ஒரு 100 கோடி தான். ஸோ அவர் வந்து ஒரு ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டார். ஜென்ரலாக வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க. ஒரு சமயம் அவர் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாருன்னா 100 க்ரோஸில் அவரால் ஈஸியாக ஒரு ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதே வந்து நீங்கள் ஸ்மால் கேப்புக்கு போகிறீங்கன்னா நிப்பான் ஸ்மால் கேப் தான் இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் இன் கேட்டகரி. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 130 Stocks வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன சார் தப்பு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நிறைய Stocks இன்வெஸ்ட் ஆக இன்வெஸ்ட் ஆக உங்களுடைய ரிட்டர்ன்ஸ், அதாவது ரிவர்ஸ் டு மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது மீன் கன்வர்ஷன் சொல்லி சொல்லுவோம். அப்போ என்ன ஆகிடுதுன்னா, நிறைய ஸ்டாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோவில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து குறையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஃபண்ட் ஏஎம்சி மட்டும் கிடையாது, இந்த ஃபண்ட் மேனேஜர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சார் ஃபண்ட் மேனேஜர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறத ஒரு ட்ரெயின் ட்ராக் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாக்க, ஒரு ரயில்வேஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணிங்கனாக்க, உங்கள் ஃபண்ட் மேனேஜர் அப்படிங்கிறவர் வந்து அந்த ட்ரெயினுக்கு உள்ள இன்ஜின் டிரைவர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ உங்களுடைய ட்ரெயின் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் தேஜஸ் மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸில் போகிறீங்களா, இல்லை வந்தே பாரத் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸில் போகிறீங்களா, இல்லை நார்மல் லைக் ஸ்பீட் ட்ரெயினில் போகிறீங்களா, இல்லை எந்த மாதிரி ட்ரெயினில் போகிறீங்களா, இல்லை எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் போகிறீங்களா, இல்லை நார்மல் ட்ரெயினில் போகிறீங்களாங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ஃபண்ட் மேனேஜர் நீங்கள் சூஸ் பண்ணுறது ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை கண்டிப்பாக சூஸ் பண்ண வேண்டும், பாயிண்ட் நம்பர் 1. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபண்ட் மேனேஜரை சூஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து லைக் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாஸ்ட் 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து we identified like quant mutual fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டும், அந்த ஃபண்ட் ஹவுஸில் இருக்கிற டீமும் அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸும் அவங்களுடைய ப்ராசஸை they're able to get it right அப்படிங்கும் போது now we are travelling. இதே மாதிரி முன்னாடிலாம் மாற்றிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பர்டிகுலர் டைமில் Parag Parikh was doing extremely well. ஒரு பர்டிகுலர் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா Axis was doing extremely well 2016 2017 ஒரு பர்டிகுலர் டைம், ஆர் 2018 கூட they were doing extremely well. HDFC அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரீபவுண்ட் வந்தது. அதாவது ஒரு வேல்யூ ஸ்டாக்ஸ்லாம் வந்து வரும்போது HDFCயாக இருந்தாலும் சரி, ICICI value டிஸ்கவரியாக இருந்தாலும் சரி, they delivered superior returns. So அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து AMC number 1, number 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபண்ட் மேனேஜர். அந்த ஃபண்ட் மேனேஜருடைய எவ்வளோ மேனேஜ் பண்ணுறாரு, இதுக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் சைஸ். நாலாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட், நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் டீம் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கூட வந்து will go. சரி சார், உங்களோட கால்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்களோட கால்ஸ்லாம் வந்து எல்லா கால்ஸுமே வந்து பர்ஃபெக்டாக போனதில்லை. சரி சார், ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் உள்ள கால், ஒரு நெகட்டிவ் கால் கொடுங்க சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, I am very open to share. நாங்கள் ஒரு தடவை என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி ஒரு பட்டிங் ஏஎம்சி சாம்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸு, அந்த பட்டிங் ஏஎம்சி வந்து நாங்கள் பார்த்தோம் வந்து லைக் அவங்களுடைய process, the way they are trying to do, Hexa அப்படின்னு ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க, HEXA அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அதை அவங்களோட என்டையர் டீம்லாம் பார்க்கும்போது I think இவங்களுடைய கான்செப்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பர்டிகுலர் ஃப்ளெக்ஸி கேப், சாம்கோவில் வந்து ஃப்ளெக்ஸி கேப்னு ஒரு ஃபண்டு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஃபண்டு வந்து நாங்கள் எல்லாரும் டிசைட் பண்ணும்போது, சரி இவங்களுடைய தாட் ப்ராசஸ் நல்லா இருக்குது, இவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி என்எஃப்ஓவில் நாங்கள் நல்லா புஷ் பண்ணியிருந்தோம். அவங்க பில்ட் பண்ண போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான போர்ட்ஃபோலியோ. என்ன மாதிரி போர்ட்ஃபோலியோனா, டிசிஎஸ் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஷேர்ஸை வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா, அந்த டிசிஎஸ் ஷேர் வாங்கின ப்ரைஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஹை எண்ட் ப்ரைஸ் ஆகிடுது. ஒரு 4000 அந்த கால் வாங்கிட்டாங்க, 4000 ஆர் 4100. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் பொறுத்தளவுக்கு என்ன இம்பார்ட்டன்ட்னா, நீங்கள் எந்த ப்ரைஸில் வாங்குறீங்க அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து HDFC bank இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை நினைப்பீங்க HDFC bank வந்து ஒரு பிரமாதமான ஸ்டாக் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு 3 to 4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா HDFC as a stock has not given very good returns. அதே மாதிரி இப்போ Hindustan Unilever as a company, Hindustan Unilever வந்து பிரமாதமான company. But whether it added value to the shareholders அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 3 to 4 இயர்ஸில் it has not added. அதே நீங்கள் ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் PSU ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா it has added tremendous value. இப்போ இதே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 to 4 இயர்ஸில் Reliance Industries has added extreme value to the shareholders. Some people என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு கவர்னன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ்லாம் அதுலேருந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஒரு கவர்மெண்டல் கண்ட்ரோல், அதாவது PSU ஸ்டாக்ஸ்னால் அந்த பர்டிகுலர் என்டையர் ஸ்டாக்கே எடுத்து வச்சிருவாங்க. நான் பிஎஸ்யூவில் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், என்னோட ஃப்ளெக்ஸி கேப்பில் PSUs I will not be investing அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸே வராது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நீங்கள் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்கன்னா எதில் வேணால் போடுங்க, point number 1. Point number 2, AMC இப்போ வந்து எந்த ஏஎம்சியில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பண்ணணும். ரெண்டாவது வந்து ஃபண்ட் மேனேஜர் பார்க்கணும், அதுக்கப்புறம் ஃபண்ட் சைஸ் பார்க்கணும். சரி, அதுக்கப்புறம் இது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரெண்டு டூல் சொன்னேன். ஒன்று வந்து ஃபேக்ட் ஷீட்டுன்னு ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ஜென் மார்க்கெட்ஸ்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதில் மெம்பர்ஷிப் கூட வாங்கிக்கலாம். ஸோ மெம்பர்ஷிப் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டாஸ்லாம் நல்ல அருமையான டேட்டாஸ் வரும், நீங்கள் அதை எடுத்து டவுன்லோட் பண்ணி பண்ணலாம். ஸோ இது வந்து என்னென்னா இந்த ஃபண்டை வந்து கண்டினியூ பண்ணணுமா எக்ஸிட் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக தான் பர்ச்சேஸ் ப்ரைஸுங்கிறது இரலவெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து ஒரு ப்ராட் லெவலில் பண்ணியிருக்கேன். Now I go into the second section. சரி சார், செகண்ட் செக்ஷனை எப்படி பார்க்குறது? லைக் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ என்கிட்ட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மால் கேப் கேட்டகரின்னு எடுத்துக்கலாம். ஸ்மால் கேப் கேட்டகரின்னு எடுத்துக்கலாம். அந்த ஸ்மால் கேப்பில் வந்து ஒரு 15 ஃபண்ட் இருக்குன்னு எடுத்துங்க. இப்போ இந்த 15 ஃபண்டில் நான் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணணும்? ஸோ இது எப்படி சார் நான் ஆனுவலாக ஒரு தடவை நான் ரிவ்யூ பண்ணணும்னா எப்படி சார் ரிவ்யூ பண்ணுறது, என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பேராமீட்டர் நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து இந்த 15 ஃபண்டையும் வந்து நீங்கள் என்ன 16ன்னு வச்சுக்கலாம். Let's assume that to make it very simple 16 வச்சுக்கலாம். அந்த 16 ஃபண்ட்ஸை நீங்கள் எப்படி ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரெண்டு விதமாக ரிவ்யூ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு. பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 ஃபண்ட்ஸ், முதல் 4 ஃபண்டு வந்து யார் நல்லா டாப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து குவார்டைல் 1 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 5, 6, 7, 8 அந்த பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங்கில் வந்தாங்கன்னா அவங்கள வந்து குவார்டைல் 2 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 9, 10, 11, 12 அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்கள வந்து குவார்டைல் 3 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 13, 14, 15, 16 லாஸ்ட் 4ல் வந்து அவங்கள குவார்டைல் 4ன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ 4 குவார்டைல் வந்துடுச்சு. இந்த பர்ஃபார்மன்ஸை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நிறைய இடத்துல வந்து இப்போ for example value research online அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, இல்லைனா ருபி வெஸ்ட்னு ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் அதில் உள்ளே போனீங்கனால ஆட்டோமேட்டிக்காக வந்து ரேங்கிங் கொடுத்துட்றாங்க. 1 டே ரேங்கிங்னா எவ்வளவு, 7 டே ரேங்கிங்னா எவ்வளவு, 1 மந்த் ரேங்கிங் எவ்வளவு, 3 மந்த்ஸ் ரேங்கிங் எவ்வளவு, 6 மந்த்ஸ் ரேங்கிங் என்ன, அதே மாதிரி 1 இயர் ரேங்கிங் எவ்வளவு, 2 இயர்ஸ் ரேங்கிங் எவ்வளவு, கேலண்டர் இயர் வைஸ் என்னென்ன ரேங்கிங், கேலண்டர் இயர்னா நான் என்ன சொல்லுவேன்னா 2022, 2023, 2024 ரேங்கிங் என்ன இருக்குது, இந்த மாதிரி கூட உங்களால் பண்ண முடியும். அதே மாதிரி 3 இயர்ஸ் பார்க்க முடியும், 5 இயர்ஸ் பார்க்க முடியும், 10 இயர்ஸ்லாம் கூட பார்க்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 16 ஸ்மால் கேப் ஃபண்டு, இந்த 16 ஸ்மால் கேப் ஃபண்டில் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கடைசியில் நம்ம எதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு போகிறோம், நம்மளுடைய ஒரிஜினல் கோல் வந்து என்ன, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் நமக்கு வந்து 7% வருது. அந்த 7% வந்து டேக்ஸபிள். எனக்கு சேலரி வந்து எனக்கு வந்து 50 லட்சத்துக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க, 50 லேக்ஸ்க்கு மேலே என்னோட சேலரி இருக்குது அப்படின்னாக்க அந்த 7%க்கு மட்டும் நான் டேக்ஸ் கட்டினா பத்தாது, அதுலேயே ஒரு 33% போயிடும், 2-2.25% போயிடும். 50 லேக்ஸுக்கு மேலே இருக்கிறதுனால நான் 10% சர்ச்சார்ஜ் வேறு கட்டணும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு நெட்டாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா 4% வந்தால் 4-4.5% வந்தாலே பெரிய விஷயம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.